திருச்சி பன்னாட்டு விமான நிலைய புதிய முனையத்தில் சமஸ்கிருத எழுத்து பொறிக்கப்பட்ட கல்வெட்டு வைத்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆயிரத்து நூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்தை கடந்த ஜனவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். அனைத்து நவீன தொழில்நுட்ப அம்சங்களையும் கொண்ட இரண்டாவது முனையம் ஜூன் மாதம் பதினோராம் தேதி முதல் செயல்பட்டு வந்தது. இந்நிலையில் இந்த முனையத்தில் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மொழியோடு கல்வெட்டில் உள்ள எழுத்துக்களை பதிப்பதை நிறுத்தாமல் சமஸ்கிருதத்தையும் கூடுதலாக சேர்த்துள்ளது. மத்திய அரசின் இந்த செயல் சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. இந்த கல்வெட்டு திருச்சி பன்னாட்டு விமான நிலைய இரண்டாவது முனைய புறப்பாடு பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.